ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அமேசானில் கிச்சனுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கியிருந்தேங்க. அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு மூணு மாதம் வரைக்கும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு தான் வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். பொருட்கள் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. மெஷரிங் கப்பு வாங்கியிருந்தேன், கட்டிங் போர்டும் வாங்கியிருந்தேங்க. இதனுடைய தரம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பூனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாங்க. ஆனால் பொருள் வந்து பரவாயில்ல, கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருக்குது. நல்லா அழுத்தமாகவும் இருக்குது. நான் மூணு மாதம் வரைக்கும் நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கேன். இது இந்த துரு பிடிக்கிற தன்மை அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸ்டீல் வந்து ரொம்பவே குவாலிட்டியாகவே இருக்குது. இது தாராளமாக வாங்கலாம். மெஷரிங் கப்பு பெரிய சைஸ் வாங்கியிருந்தேன். இது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வெயிட் கிடையாது, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இது ஒர்த்துனே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுவும் வந்து தண்ணியில் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். துரு பிடிக்கிற தன்மை எதுவுமே இந்த மெஷரிங் கப்லேயும் இல்லை. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. மெஷரிங் கப்பு இந்த ரேட்டுக்கு ரொம்பவே சூப்பர்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான ஒரு பொருள் தான். அடுத்து காய் வெட்டக்கூடிய கட்டிங் போர்டு வந்து பார்த்துடலாங்க. இதுவும் நல்லா அழுத்தமாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. சூப்பர்னே சொல்லலாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த அளவுக்கு கட்டிங் போர்டு இருக்கிறது ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது காய் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம கீழே இருந்து எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. கீழே வந்து ஒரு குமிழ் மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணிவிட்டு எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டூ எயிட்டிக்கு இது ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாங்க. இந்த மூணு பொருளும் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாங்க. நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லிகிட்ருக்கேன். இந்த கத்தி வந்து நம்ம கடையில் வாங்கினது. இந்த பொருள் வந்து நூறு நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. கத்தி வந்து வேஸ்ட்டு. இது நூறுரூபாய்க்கு ஒர்த்தே இல்லை. ஒரு கத்தி வாங்கினாலும் ஒழுங்காக வாங்கிடணுங்க.